அஸ்ஸலாமு அலைக்கும். கடந்த 2 தினங்களாக சமூக வலைத்தளங்களில் பரவலாக பேசப்படக்கூடிய ஒரு விடயம்தான் மலேசியாவைச் சேர்ந்த ஒரு பெண்ணுடைய தற்கொலை. இந்த தற்கொலைக்கு பின்னால டிக்டாக் தளத்தில் பயணிக்கக்கூடிய ஃபேக் ஐடிகளுடைய மோசமான விமர்சனங்களும் இதற்கு காரணமாக இருக்கிறது என்ற கருத்தும் இருக்கிறது. இது காலங்காலமாக நாங்களும் கேள்விப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். டிக்டாக் தளத்தில் நல்ல விடயங்களை சொல்றதுக்கும் நல்ல விடயங்களை பேசுறதுக்கும் சில ஃபேக்கில் நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னும் சில உறவுகள் இருக்கிறாங்க. யாரையாவது கெடுத்து, யாரையாவது அவமானப்படுத்தி, யாரையாவது அவதூறு சொல்லி, யாருடைய கணவனையாவது பிரித்து, யாருடைய மனைவியாவது பிரித்து நாங்கள் காணொளி போட வேண்டும், நாங்கள் அதன் மூலமாக சந்தோஷம் அடைய வேண்டும். இது ஒரு வகையான சைக்கோ குணம் கொண்டவர்கள். நீங்க இறைவனை பயந்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த டிக்டாக் தளத்தில் பயணிக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், எந்த நம்பிக்கையில நீங்க இங்கு இருக்கக்கூடியவங்களை நம்புறீங்க? நீங்க உங்களுடைய ரகசியங்களை எந்த வகையில நீங்க அவங்களுக்கு பகிர்ந்து கொள்றீங்க? யாரோ ஒருத்தர் வாரார், நல்ல விடயங்களை பேசுறார், நல்ல பாட்டு பாடுறாங்க, நல்ல கவிதை சொல்றாங்க, அல்லது அவங்க கேம் விளையாடுற நேரம் கிஃப்ட் அடிக்கிறாங்க. உங்களுடைய பார்வையில் இவங்க எல்லாரும் நல்லவங்க. இவங்களுடைய இன்பாக்ஸ் போறது, அதுக்கு பின்னால் வாட்ஸ்அப் போறது, உங்களுடைய ரகசியங்கள் பரிமாறப்படுவது, உங்களுடைய புகைப்படங்கள் பரிமாறப்படுவது. இப்பொழுது காதல் என்ற வலைக்குள்ள வாரது. காதல் எப்படி வருகிறது? ஒன்று, ஒருத்தனுடைய கணவனை பிரித்து காதல் செய்ய வேண்டும், அல்லது இன்னொருத்தனுடைய மனைவியை பிரித்து காதல் செய்ய வேண்டும். இந்த காதல் இங்கு அதிகமாக அரங்கேறப்பட்டு கொண்டிருக்கிறது. உங்கள் ரகசியங்கள் பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த காதல் தேவைகளும் காமங்களும் இச்சைகளும் தீர்ந்ததுக்கு பிறகு அங்கு இரண்டு பேரும் இல்லாமலாக்கப்பட்டு போறாங்க. இப்பொழுது நீங்க உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் உங்களை அறியாமல் நீங்கள் அனுப்பின புகைப்படங்களும் நீங்கள் அனுப்பிய அந்த குறுஞ்செய்திகளும் உங்களுக்கு எதிராக இந்த சமூக வலைத்தளத்தில் ஃபேக் ஐடிகளால் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இப்பொழுது நீங்க மன உளைச்சல், டிப்ரெஷன், தற்கொலை, இதுதான் இந்த டிக்டாக்கில் அதிகமாக அரங்கேறப்பட்டு கொண்டிருக்கிறது. இங்கு வெளிநாட்டில் வாழக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி, ஒரு விஷயத்தை யோசிச்சு கொள்ளுங்க. இங்கு கண்ணியமான ஆண்களும் இருக்கிறாங்க, கண்ணியமான பெண்களும் இருக்கிறாங்க. அதை தவிர்த்து இச்சைகள் தீர்த்து கொள்வதற்கென்று சில உறவுகள் இருக்கிறீங்க இல்லையா? இங்கு உங்களுக்கான மனைவி நாட்டில் இருக்கிறாங்க, உங்களுக்கான கணவன் நாட்டில் இருக்கிறாங்க. அத்தனையும் மறந்து நீங்கள் இங்கு உங்களுக்கான இச்சைகளையும் காமத்தையும் தீர்த்து கொள்வதற்கு காதல் என்ற பெயரில் அடுத்தவனுடைய மனைவியோடும் அடுத்தவருடைய கணவனுடையும் உல்லாசம் அனுபவிச்சு கொண்டிருக்கிறீங்க. இறைவனை பயந்து கொள்ளுங்க. இதே நிலைமை உங்களுடைய வாழ்க்கையில் நாட்டிலும் ஏற்பட்டு விடலாம். இறைவனை பயந்து கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். மற்றது ஃபேக் ஐடிகள், இறைவனை பயந்து கொள்ளுங்க. எதை விதைக்கிறோமோ அதைத்தான் நாங்கள் அறுவடை செய்ய வேண்டும். நாங்கள் எவ்வளவு அநியாயங்களுக்கு பிறருக்கு செய்கிறோம், எவ்வளவு அவங்களை அநியாயப்படுத்துகிறோம், அவமானப்படுத்துகிறோம், எத்தனையோ வாழ்க்கைகளை சீரழித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மனைவியை இழந்த கணவன் அழுகிறான், கணவனை இழந்த மனைவி அழுகிறாள். இதெல்லாம் என்ன? டிக்டாக் தளத்துக்கு வந்தோம், இங்கு யாரை ஒருத்தரை நம்பினோம், அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடு என்று எங்கு நாங்கள் அவமானப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். நம்பி புகைப்படத்தை கொடுத்தேன், நம்பி வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்பினேன், இன்றைக்கு அத்தனை எனக்கு எதிராக மாற்றப்பட்டிருக்கிறது என்று எத்தனை வாழ்க்கை இன்று பிரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே எங்களுடைய நாங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் உயிர் இருக்கிறது. நாங்கள் செய்யக்கூடிய விமர்சனங்கள் பிறரை வாழ வைக்க வேண்டுமே தவிர யாரையும் உடைத்து அவருடைய வாழ்க்கையில் இல்லாமல் ஆக்கிவிடக்கூடாது. இறைவனை பயந்து கொள்ளுங்க. எதை விதைக்கிறோமோ அதைத்தான் நாங்கள் அறுவடை செய்ய போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.